ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு 2 days vlog தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோங்க. ரொம்ப நாளாக இந்த market வந்து போகணும் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். ரகுவும் அடிக்கடி சொல்லுவார், இந்த market போய் பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. துபாயில் ராசல் கோரில் தான் இந்த market இருக்குது. இந்த market பேர் பார்த்தீங்கன்னா bloom market. அது வந்து அழகாக பில்டிங் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டென்ட் போட்டு இதுவும் தனியாக ஒரு market மாதிரி குட்டி மார்க்கெட்டாக வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக ரெண்டு market, ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம போய்க்கலாம். ரெண்டு இடத்துலையுமே ஒரே காய்கறிகள், ஒரே பழங்கள் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப சீப் தான். இதுலேயுமே நம்ம நல்லா பார்கெயின் பண்ணி கேட்டோம்னா நல்லா விலையை குறைக்கிறாங்க. நல்லா பல்க் பல்காக நம்ம வாங்கிக்கலாம். ஒரு 4-5 ஃபேமிலி சேர்ந்து வாங்கினோன்னா செம்ம லாபம் நம்மளுக்கு. கீரை வகைகள், அப்புறம் கொத்தமல்லி, கத்திரிக்காய், அது இதுன்னு நிறைய இருந்துச்சு. எல்லா பழ வகைகளும் இருக்குது எல்லாமே. ஆனால் பல்க் பல்காக பாக்ஸ் பாக்ஸாக தான் நம்ம வாங்கணும். அதுதான் நம்மளுக்கும் லாபம். இதோ பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 திரம்ஸு. நம்ம இங்கே நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா ஒரு 4-5 சக்கரவள்ளி கிழங்கு தான் இருக்கும். அது 6 ரூபா 5 ரூபா அப்படி இருக்கும். நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருங்க. ஒரு எப்படியும் ஒரு 8 காலிஃப்ளவர் இருக்கும் ஒரு பாக்ஸில் வச்சுருக்காங்க. அது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா 14 திரம்ஸ் அப்படின்னாங்க. ஐயோ, இங்கே ஒரு காய்கறியே ஒரு காலிஃப்ளவரே பார்த்தீங்கன்னா நம்ம 3-4 திரம்ஸ்க்கு வாங்குவோம் நம்ம சூப்பர் மார்க்கெட்லலாம். அது மாதிரி ஒரு ஃபுல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 கான் இருக்கும். அது 10 திரம்ஸு. ஐயோ, எல்லாத்தையும் பார்க்கும்போது வாங்கணும்னு தோணுது. ஆனால் அவ்வளோவே வாங்கி நம்ம எங்கே ஸ்டோர் பண்ணுறது, எப்படி சாப்பிட்றது, அதுக்குள்ளேயே வீணாக போயிடும்ல. ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் காய்கறிகள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்த வாட்டி போய் இன்னும் நிறையா வாங்குவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு 200க்கு வாங்கி நாங்கள் 2 பேரும் பாதி பாதியாக பிரிச்சுக்கிட்டோம். அங்கேயே மார்க்கெட்லேயே பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்க, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் எல்லாம் பேக் பேக்குங்க, பல்க் பல்காக. இப்போ வெங்காயமே நான் வந்து ஒரு 20 கிலோ வாங்கினோம். ஆளுக்கு 10 10 கிலோ எடுத்துட்டோம். நான் இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தனோ அதோட விலையெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். பாவக்காய் பார்த்தீங்கன்னா 4 பாவக்காய் 5 திரம்ஸ்க்கு வாங்கணும். ஆளுக்கு 2 2 எடுத்தாச்சு. ஒரு லிச்சி பேக் ஃபுல்லாக வாங்கணும் 20 திரம்ஸ். அது மாதிரி ஸ்ட்ராபெரி ஒரு பெரிய பாக்ஸ் வாங்கினோம், அது வந்து 10 திரம்ஸ்க்கு வாங்கணும். 1 கிலோ மிளகா 5 திரம்ஸ். பீன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 10 திரம்ஸ்னு வாங்கணும். 1 கிலோவோ 1.5 கிலோவோ. அது மாதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பேக் எப்படியும் அது கிலோ ஒரு 3-4 கிலோ இருக்கும், 12 திரம்ஸ்க்கே நம்ம வாங்கணும். உருளைக்கிழங்கு வந்து ஒரு ஃபுல் பேக் 15 திரம்ஸோ 14 திரம்ஸ்க்கு வாங்கணும். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கணும். அவ்வளோ அவரைக்காய் வந்துருந்துச்சு. இது வந்து 5 திரம்ஸ் அவரைக்காய் மட்டும். எனக்கு அவரைக்காய் நார்மலாகவே ரொம்ப பிடிக்கும், அதனால நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டோம். இவ்வளோ பெரிய காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 2 திரம்ஸ். நம்புவீங்களா? எவ்வளோ பெருசு, அதுவும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் ப்ளூபெர்ரி பாக்ஸ் வாங்கியிருந்தோம். அது வந்து 2 திரம்ஸோ 3 திரம்ஸ்க்கும் வாங்கியிருந்தோம். எனக்கு லைட்டாக விலையெல்லாம் மறந்துருச்சு. அப்புறம் 1 கிலோ கத்திரிக்காய் வந்து 5 திரம்ஸு. இதெல்லாம் நான் காமிக்கிறது எல்லாமே பாதி பாதி வாங்கி ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது தான். அப்புறம் நல்லா பெரிய குண்டு பப்பாயா, 2 பப்பாயா பார்த்தீங்கன்னா 10 திரம்ஸ். அதெல்லாம் நல்ல லாபம். அது மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு செம்ம இனிப்பாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபுல் பேக்கே பார்த்தீங்கன்னா 10 திரம்ஸு.
பாக்ஸு, சாரி பேக்கில் பெரிய பாக்ஸு. அப்புறம் லெமன் வந்து 5 திரம்ஸ்க்கு 1 கிலோ வாங்கி அதில் பாதி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஜிஞ்சர் பார்த்தீங்கன்னா 13 திரம்ஸ்க்கு வாங்கியிருந்தோம் ஒரு ஃபுல் பேக்கு. எனக்கு எவ்வளோ கிலோன்றது மறந்துருச்சு, ஏன்னா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது 1 வீக் ஆயிடுச்சு. ஆனால் நல்ல பெரிய பேக் தாங்க. முன்னாடி காமிச்ச வீடியோவில் அப்படியே இருக்கும் பாருங்கள் அந்த ஃபுல் பேக்கும். நான் எப்பயும் சூப்பர் மார்க்கெட் போனால் சைனா ஜிஞ்சர் தான் எடுத்துகிட்டு வருவேன். பட் இது வந்து இந்தியன் ஜிஞ்சர். அந்த இஞ்சியோட மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து இந்தியன் ஜிஞ்சர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி புதினா கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு கட்டுங்க, 2 திரம்ஸு. அது மாதிரி கருவேப்பிலை அது வந்து ஒரு பஞ்சு 3 திரம்ஸு. அதுலேயே நானும் என் தங்கச்சியும் பாதி பாதி பிரிச்சுக்கிட்டோம். அதுவே எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. கொத்தமல்லி அப்புறம் பாலக்கீரை எல்லாமே பெரிய பெரிய கட்டு. நாங்கள் ஆளுக்கு பாதி பாதி அதுவே பிரிச்சுக்கிட்டோம். ஏன்னா அவ்வளோத்தையும் சமைக்கவும் முடியாது, ஃப்ரிட்ஜில் வச்சா வீணாக போயிடும். அதனால் பாதி பாதியாக ஒரு ஒரு கட்டையும் வாங்கிக்கிட்டோம். அந்த அளவுக்கு பெருசு பெருசாக கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு எல்லாமே. இவ்வளோ பொருளையும் வாங்கிட்டு வர்றது பெருசு கிடையாது. இப்போ எல்லாத்தையும் ஓரம் கட்டணும், அதுதான் நம்மளுக்கு மல்டி டாஸ்க்கு. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா, வாமா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோமா, நீ கவலைப்படாத அப்படின்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் உருவி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் கருவேப்பிலை உருவிட்டு இருந்தாங்க, நான் இந்த சைடு புதினா கொத்தமல்லி அதெல்லாம் எடுத்து இந்த பேப்பரில் ரோல் பண்ணி வச்சுட்டேன். இப்படி நம்ம ரோல் பண்ணி வச்சோன்னா கொஞ்ச நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வீணாகாமல் அப்படியே இருக்கும்ல. ஏதாவது ஒரு குட்டி வீணாக போய் அதில் இருந்தாலுமே ஃபுல் பொருளையுமே வீணாக்கிடும். ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்து எது எதெல்லாம் வீணாக போடுதோ அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பேப்பரில் போட்டு போட்டு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் மிளகாவோட அந்த காம்பெல்லாம் கிள்ளி வச்சுட்டேன். அப்போ தான் வந்து சீக்கிரம் வீணாக போகாதுல்ல. இந்த காம்போடு வச்சோன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வீணாக போயிடும். ஆனால் இந்த பாலக்கீரையை மட்டும் என்னால் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. ஏன்னா நான் அடிக்கடி சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து அழுகி போய் தான் தூக்கி குப்பை தொட்டியில் போடுவேன். ஸோ அதனால் பாலக்கீரையை வெளியே வச்சுட்டேன், அடுத்த நாளே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி கருவேப்பிலையை இந்த மாதிரி ட்ரேயில் கொட்டி காய வச்சிட்டோன்னா அது நல்லா ட்ரை ஆகி கிறிஸ்பி ஆகிடும். ஸோ அதை எடுத்து நம்ம டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டோன்னா, வெளியிலே வச்சுட்டோன்னா வீணாக போகாது. அதை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. துபாய்க்கு ஒரு வேலையாக போயிருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த லாவெண்டர் பூ வச்சுருக்காங்கங்க. அப்படியே ரோடு ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. இந்த ரோடு வழியாக போகும்போது பாதி நம்ம துபாயோட அந்த பில்டிங்கே பார்க்கலாம். அதுவும் இந்த சன்செட் ஆகும்போது அதில் ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த இடமே சூப்பராக தெரியும். அங்கே பாருங்கள் புர்ஜ் கலீஃபா, அதுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா பில்டிங்கும் தெரியுது பாருங்கள். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீல்ஸ் சாப்பிட்ணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்னு என் ரோட்டுக்காரர்கிட்ட சொன்னால் அவர் வந்து நண்பர் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று அஜ்மானில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லை எப்பயோ ஓப்பன் பண்ணதா என்னன்னு தெரியல, அங்கே தான் போயிருந்தோம். நாங்கள் போயிட்டு ஆளுக்கு ஒரு meals, mutton meals, chicken meals சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சுங்க. நல்லா தலவாழையில போட்டு நல்லா 3 விதமான கூட்டு, அதெல்லாம் வச்சு நல்லா ஒயிட் ரைஸை போட்டாங்கங்க. குழம்பு எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அப்பா வேறு லெவல் டேஸ்ட். அப்படி நான் இந்தியாவுக்கே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளோ நாள் எப்படி இந்த ஹோட்டல் என் கண்ணில் தெரியலன்னு தெரியல. நல்லா குழம்பெல்லாம் ஊற்றி கூட்டெல்லாம் எடுத்து வச்சு அப்படியே வாயில் எடுத்து வச்சா அப்படியே அமிர்தம் மாதிரி இறங்குது. அப்படி ஒரு டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் வேறு ஒரு 2 வருஷமாக ஊருக்கே போகலைன்றதுனால நம்ம ஊரோட அந்த சாப்பாட்டோட அந்த டேஸ்ட்டுவே எனக்கு மறந்து போயிடுச்சு. ஸோ அதை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுது இந்த சாப்பாடு. நல்லா சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சைடிஷ் ஏதாவது சொல்லுவோன்ட்டு ட்ராகன் சிக்கன் சொல்லியிருந்தேன். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா முந்திரி பருப்பு, அதுக்கு மேலே நிறைய அந்த இதெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நல்லா ஒரு புடி பிடிச்சிருந்தேன். என் பொண்ணு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க, ஒரு புடி பிடிச்சாச்சு அப்படின்ட்டு. இன்னும் நிறைய சாப்பாடு இறங்கிட்டே இருக்குது, இன்னும் சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனாலும் வயிற்றுல இடம் இல்லை. அதோட இலையை மூடி வச்சுட்டு கிளம்பியாச்சு. நல்லா வயிறு திம்முன்னு இருந்துச்சு, நடக்கவே முடியல. அப்படியே வெளியில் வந்துட்டு ஒரு கரெக்ட் சாய் வாங்கி குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூச்சே விடுற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. யாராவது நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நண்பன் ரெஸ்டாரண்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா 3 திரம்ஸு கரும்பு ஜூஸ் கண்ணில் மாட்டிடுச்சு. இதுவும் சரி வண்டியை அப்படியே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸை வாங்கிக்கிட்டு அப்படியே வண்டியை எடுத்துக்கிட்டு அஜ்மான்லேருந்து ஷார்ஜா வரலான்னு வந்துக்கிட்டு இருந்தா செம்ம கிளைமேட்டுங்க. செம்ம ஜில்லு ஜில்லுன்னு அப்படியே மூடி கிளைமேட் அப்படி சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போது நேராக வண்டியை பீச்சுக்கு விடுங்க அப்படின்ட்டு ஷார்ஜா பீச்சுக்கு வந்துட்டோம். அப்படியே உண்ட மயக்கத்தோடு அப்படியே ஷார்ஜா பீச்சில் கொஞ்ச நேரம் பாயை விரித்து போட்டு அங்கேயே படுத்துருந்தோன்னா நல்லா சூப்பராக வைப்பாக இருக்குன்ட்டு அங்கே போனால் ஒரு மினி ஊரே வந்து ஃபுல்லாக அந்த ஷார்ஜா பீச் அடைச்சி வச்சிருக்கு. அவ்வளோ கூட்டங்க. எல்லாரும் இந்த கிளைமேட்டுக்கு எல்லாம் கிளம்பி வந்தாச்சு பீச்சுக்கு. நாங்கள் ஒரு 4 மணியை போல் தான் வந்திருந்தோம். அப்போவே பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நான் கடகடன்னு ஓடி போய் இடத்த பிடிச்சி பாயை விரித்து போட்டு நான் படுத்துட்டேங்க. என் பொண்ணு போய் பீச்சில் விளையாடிட்டு இருந்தாங்க. நீ நல்லா விளையாடுமா அப்படின்ட்டு. நாள் பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல அழகாக போச்சு. அவ்வளோதாங்க vlog முடிஞ்சுது. நாங்கள் பீச்லேருந்து ஒரு 7 மணியாக போல் கிளம்பிட்டோம். ஏன்னா செம்ம குளிர், நம்மளால் உட்காரவே முடியல. அதோட வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த நாள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.